சென்ற காலம் முழுவதும் காத்தாரே, ஓர் சேதமும் அணுகா.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உயிரோடு இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனது அன்பின் வாழ்த்துக்கள். நாம் கடந்த சில மாதங்களுக்கு முன் ஏழு சபைகளை குறித்து தியானிக்க வாஞ்சித்து அதன் முதல் சபையான எபேசு சபையை குறித்து திட்டமாய் தியானித்தோம். அதன் வீடியோ லிங்கை நான் முதல் கமெண்டில் செலுத்துகிறேன். அதே வண்ணமாய் ஏழு சபைகளில் இரண்டாம் சபையான சிமிர்னா சபையை குறித்து இன்று தியானிப்போம். முதலாவது நாம் சபையை பற்றி வெளிப்பாட்டை பார்த்துவிட்டு நாம் தொடர்ந்து கடந்து செல்வோம். சபையை பற்றிய வெளிப்பாடு. வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவை சர்வ வல்லவராக, சர்வ மகிமை நிறைந்தவராக அப்போஸ்தலனாகிய யோவான் கண்டார். நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற ஏழு சபைகளுக்கும் அனுப்பு என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். என் வலதுகரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் ஏழு பொன் குத்துவிளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபைகளின் தூதர்களாம். நீ கண்ட ஏழு குத்துவிளக்குகளும் ஏழு சபைகளாம் என்றார். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். சபைகளை பொன் குத்துவிளக்குகளாக பரிசுத்த ஆவியானவர் காண்பித்தார். சபை வெளியேற பெற்றது. சபை ஒளி வீசக்கூடியது. சிமிர்னா சபை வாசித்து தியானிக்க வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனம். சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்தவருமானவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யமுள்ளவனாயிருந்தும் உனக்கிருக்கிற தரித்திரத்தையும் தங்களை யூதரென்று சொல்லியும் யூதரில்லாமல் சாத்தானுடைய கூட்டமாயிருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ, நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை என்றெழுது. சிமிர்னா என்ற பட்டணத்தில் இருந்த சபைக்கு எழுது என்று யோவானோடு கர்த்தர் கூறினார். அந்த சபையின் நிலையை குறித்து கர்த்தர் நன்றாக அறிந்திருக்கிறார். இந்த சபை படு பாட பாடுபடும் சபையாக இருந்தது. சாத்தானுடைய கூட்டத்தார், அதாவது யூதர்கள், இவர்களை தூஷித்தார்கள். பிசாசானவன், அதாவது ரோம அரசாங்கம், அவர்களில் சிலரை காவலில் வைத்தது. இவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், உபத்திரவப்படுத்தப்பட்டார்கள், பல பாடுகளை அனுபவித்தார்கள், சாத்தானின் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். ஆகிலும் இந்த சபையில் இருந்தவர்கள் ஏழைகளாகவும் இருந்தார்கள்.
இந்த சபையார் பொருளாதாரத்தில் தரித்திரராய் இருந்தாலும் தேவனிடத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆதி முதற்கொண்டு கிறிஸ்துவின் சபை இவ்விதமான உபத்திரவங்களை வழியேதான் சென்று கொண்டிருக்கிறது. இப்போது இருக்கிற சபைகளும் கூட இவ்விதமான பாடுகளை சந்திக்க நேரிடும். இந்த சபை அனுபவித்து வருகிற அத்தனை பாடுகளையும் நான் அறிந்திருக்கிறேன் என்று நம் கர்த்தராகிய இயேசு கூறினார். நானே நல்ல மேய்ப்பன், நான் என்னுடையவைகளை அறிந்திருக்கிறேன், என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன் என்று இயேசு யோவான் பத்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்தில் கூறுகிறார். பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள் என்று பேதுரு கூறினார். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று. இயேசு கிறிஸ்து நம் ஏழ்மையையும் பாடுகளையும் அனுபவிக்கிற தூஷணங்களையும் அறிந்திருக்கிறார். உன் கண்ணீரை அவர் கணக்கில் வைத்திருக்கிறார். நிச்சயம் ஒரு நாள் பலன் கொடுப்பார். அவரோடு பாடுபடுவோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். இதை வாசிக்கிற தேவ பிள்ளையே, நீ படுகிற பாடுகளை குறித்து ஏழ்மையை குறித்து பயப்படாதே. மரணபரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்கிறார் இயேசு. அவர் நம்மை அனுப்பின பிதாவுக்கு சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்திருந்தார், உண்மையாயிருந்தார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நாம் உபத்திரவப்படும் போது பாடுபடும் போதும் உண்மையாயிருப்பது மிக கடினமான காரியம். ஆனால் பயப்படாதே என்று முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திலிருந்து பிழைத்தவருமானவர் கூறுகிறார். அவர் பிழைத்திருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். மரணத்தினால் அவர் கட்டுப்படக்கூடாதிருந்தது. கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுபடும் சபையே, பாடுபடும் விசுவாசியே, உனக்கு கர்த்தர் கூறும் எச்சரிப்பு மரணபரியந்தம் உண்மையாயிரு. உனக்கு கர்த்தர் தரும் வாக்குதத்தம், நீ இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று பதினெட்டு. கர்த்தர் உனக்கு கொடுக்கும் ஆறுதல், பயப்படாதே, நான் மரித்தும் பிழைத்திருக்கிறவர். ஆமேன். மீண்டும் நாம் மூன்றாம் சபையான பெர்கமு சபையில் சந்திப்போம். ஆமேன்.
சென்ற காலம் முழுவதும் காத்தாரே, ஓர் சேதமும் ஆகாமல் சொந்த.